அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கேள்வியும் பதிலும். பாத் ரூமில் துஆக்களை ஓதலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்குள் நுழைந்தவுடன் துஆக்கள் ஓதுவார்கள். இயற்கை கடனை நிறைவேற்றுபவர் கழிப்பிடத்திற்கு வெளியேதான் துஆக்களை கூற வேண்டும் என்று பலர் கருதுகின்றனர். இவ்வாறு கூறுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. கழிவறைக்குள் எக்காரியங்களை செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விவரித்துள்ளார்கள். அதாவது விவரித்து கூறியுள்ளார்கள். கழிப்பிடத்திற்குள் துஆக்களை கூறக்கூடாது என்றால் இதையும் நபி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஆனால் நபி அவர்கள் இது கூடாது என்று கூறியதாக எந்த செய்தியும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்குள் நுழைந்தவுடன் துஆக்கள் ஓதுவார்கள் என்று புகாரியில் இடம்பெற்ற செய்தி கூறுகின்றது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள் நுழைந்தால் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குப்சி வல் கஃபாயிசி என்று கூறுவார்கள். பொருள்: இறைவா, ஆண் பெண் ஷைத்தான்களில் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். புகாரி 6322 பதிவாகியுள்ளது. எனவே ஒருவர் கழிப்பிடத்திற்குள் நுழைந்து கூற வேண்டியதை கூறிவிட்டு மலம் கழித்தால் அதில் எந்த தவறும் இல்லை. துஆக்களை கூற வேண்டும் என்றே நபிமொழி கூறுகின்றது. அவற்றை கழிப்பிடத்திற்கு உள்ளே அல்லது வெளியே கூறுவதில் எந்த தடையும் பிறப்பிக்கவில்லை. கழிவறையில் இருப்பவர் எதையும் மொழியக்கூடாது என்று கூறுபவர்கள் பின்வரும் செய்தியை ஆதாரமாக காட்டுகின்றனர். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த போது அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் சலாம் சொன்னார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் கூறவில்லை. முஸ்லிம் 606 பதிவாகியுள்ளது.
கழிவறையில் இருக்கும்போது என்பதற்கும் மலம் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் போது என்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறவில்லை என்று தான் இந்த ஹதீஸ் கூறுகிறது. கழிவறையில் என்று கூறவில்லை. கழிவறைக்குள் நுழைந்தவுடன் ஓத வேண்டியதை ஓதிவிட்டு அதன் பின்னர் மலஞ்சலம் கழிப்பதற்கு இதில் எந்த தடையும் இல்லை என்று இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.